இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாளுங்கிறது ரொம்ப முக்கியம். நான் ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்கிறேன், இதை பயன்படுத்திக்கோங்க. அன்றைக்கி வீட்டில் ஒரு சின்ன ஹோமம் மாதிரி பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பண்ணவங்க பண்ண தேவையில்ல, பண்ணாதவங்க இந்த வருஷத்தில் ஒரு நாளாவது இந்த வாஸ்து நாள் பார்த்து நீங்கள் ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. குடும்பத்தில் நம்ம ஏதாவது இப்போ வாஸ்து சம்மந்தமாகிற தோஷம் நிவர்த்தி ஆகிடும், சரிங்களா? வாஸ்து பகவானை நினைக்கிறதுனால, அவரை தியானிக்கிறதுனால, அவரை வணங்கி அன்றைக்கி ஏதாவது ஒரு தான தர்மங்கள் பண்ணுறதுனால நமக்கு புண்ணியங்கள் கிடைக்கும். இந்த ரகசியங்களை அந்த உணர்ந்து நீங்கள் பண்ணுங்கள், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம். வாஸ்து நாள் அன்றைக்கி ஒரு பூஜை பண்ணால் வாஸ்து பகவான் தோஷத்தை நிவர்த்தி பண்ணிடுவார். நீங்கள் வீட்டை மாற்றி கட்டி உடச்சி கட்டி அதுக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் செலவு பண்ணுறத விட இந்த வாஸ்து நாள் பார்த்துட்டு பகவானே என் தெரியாமல் இந்த விஷயம் நடந்துடுச்சு, ஆனால் உன்னோட அனுகிரகத்தால் நீ இந்த இடத்துல நீ வந்ததுக்கப்புறம் இந்த இடம் சுபிட்சமாயிடும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி நீங்கள் வாஸ்து பூஜை பண்ணிக்கோங்க. கட்டாயம் நல்லதுகள் நடக்க ஆரம்பிக்கும். இயற்கை கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனை பண்ணால் அது நமக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறது இயற்கையோட நியதி. அதுதான் உண்மை. காலங்காலமாக அதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துவோட ஒரு வீடு யாராலையும் பண்ண முடியாது. சேலஞ்சு கூட பண்ணலாம். அங்கே ஏதாவது ஒரு குறை வந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் புதுசாக இன்னொரு வாஸ்துக்காரை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் பத்து குறை சொல்லுவார். இன்னொரு வாஸ்துக்காரை கூட்டிகிட்டு வந்தால் அவர் பத்து குறை சொல்லுவார். இந்த குறை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இது யதார்த்தமான உண்மை. நான் யாரையும் குற்றமாக்கலை. தயவு செஞ்சு இதை நீங்கள் குறையாக நினச்சிட்டு இதை ஒரு மன வருத்தமாக வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இல்லாமல் வாஸ்து பகவான் வாஸ்து நாளில் வாஸ்து பகவான் வர வச்சு அவருக்கு வணங்கிட்டு அப்போ அவர் வந்து தாம்பூலம் தரிப்பார், ஓகேவா? வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு வச்சு வழிபாடு பண்ணீங்களாவே, அதுக்கப்புறம் பூஜை முடிச்ச உடனே நல்லா சாப்பிட்டு நீங்கள் தாம்பூலம் போட்டீங்களாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடுங்கிறது ஒரு உண்மை. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு சந்தோஷம் வருதா இல்லையாங்கிறது சொல்லுங்கள், ஓகேவா? செலவு ரொம்ப கம்மியாக நான் சொல்கிறேன், அவ்வளோதான் விஷயம். செலவே இல்லாத pariharam என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்கிட்ட வாங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஈஸியாக நீங்கள் முன்னேறி போயிட்டுருக்கலாம்.